நெதன்யாகு என்னவெல்லாம் பேசினார் என்பதை பொறுத்தவரையில் உண்மையிலேயே நெதன்யாகு சொன்னவைகள் இவைகள் தான். என்னன்னா, முதன்மையாக அவர் சொன்னதுன்னா ரஃபா தாக்குதல் தொடர்பாக அவர் நீண்ட நெடிய நேரமாக பேசியிருக்கிறாரு. நமக்கெல்லாம் தெரியும், ஆல் ஐஸ் ஒன் ரஃபா என்று சொல்லி ஹேஷ்டேக் பரவலாக பரப்பப்பட்டது. அனைவருடைய பார்வையும் ரஃபாவை நோக்கி என்கிற ஹேஷ்டேக் அது பல பில்லியன் கணக்கானவர்கள் பரப்புகிற அளவுக்கு அது ஃபேமஸ் ஆனது. அந்த நேரத்தில் ரஃபா மீதான தாக்குதல்களை அவர்கள் தொடர ஆரம்பித்தது தொடர்பாக அவர் இன்றைக்கு பேசியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேல் ரஃபாவுக்குள்ள போனாங்கன்னு சொன்னா ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சிருவாங்க என்று பல பேரும் சொன்னது உங்களுக்கு நினைவிருக்குதா அப்படின்னு காங்கிரஸ் ஆக்கிட்ட கேட்கிறாருங்க. இப்படி எல்லாம் சொன்னாங்க. கடந்த வாரம் நான் வந்து ரஃபாவுக்கு போனேன், பெஞ்சமின் நெதன்யாகு ரஃபாவுக்கு போனாராம். ஆனால் அவர் போனார் என்பதற்கான எந்த செய்திகளும் இவர் சொல்ற வரைக்கும் வெளியாகல. காங்கிரஸ்ல தான் சொல்றாரு நான் ரஃபாவுக்கு போனேனுங்கிறாரு. போன நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய எங்களுடைய படைப்பிரிவுகளிடத்தில் நான் என்ன நடக்குது ரஃபாவுல என்று சொல்லி கேட்டேன். அங்கிருந்த தளபதி என்ன சொன்னாராம் என்று சொன்னார் நெத்தன்யாகுக்கு, ரஃபாவுல எத்தனை பயங்கரவாதிகளை கொன்றிருக்கிறீங்கன்னு கேட்கும்போது அவர் தெளிவாக சொன்ன விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி இருநூற்று மூன்று பயங்கரவாதிகள். பயங்கரவாதினா ஹமாஸை சொல்றாங்க, ஹமாஸ் பயங்கரவாதிகள் இல்லை என்பது நமக்கு தெரியும். அவர் சொன்ன வேர்டை நான் சொல்றேன். அப்ப ஆயிரத்தி இருநூற்று மூன்று ஹமாஸ் படைப்பிரிவை சேர்ந்தவர்களை நாங்கள் கொன்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்னிடத்துல என்னுடைய படை தளபதி சொன்னாரு. எத்தனை பொதுமக்களை கொன்றிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப என்ன சொன்னாருன்னு சொல்லி சொன்னா, ஒரு ஹமாஸினுடைய ஆயுத கிடங்கு ஒன்று இருந்தது. அந்த ஆயுத கிடங்கை நாங்கள் அழிக்க போன நேரத்தில் அந்த பகுதிகளில் இருந்த ரெண்டு டசன் மக்களை கொன்றிருக்கிறோம். வெறும் இருபத்தி நான்கு பேர் தான் ரஃபாவுல கொல்லப்பட்டாங்க. இதை தவிர எந்த பொதுமக்களும் கொல்லப்படவில்லை. அத்தனை பேரும் ஹமாசுடைய ஆக்களை தான் கொன்றோம் என்று சொல்லி இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அமெரிக்காவினுடைய சபையில காங்கிரஸ்ல ரஃபா தொடர்பான செய்தியை விவரித்திருந்தார். இதை இன்றைக்கு துல்லியமாக ஆய்வு செய்து அல் ஜசீரா இதற்கு பதில் சொல்லுகிறது. எப்படி பதில் சொல்றாங்கன்னு சொன்னா, உண்மையிலேயே ரஃபாவில் நடந்தது என்ன தெரியுமா? மே மாத கடைசியில தெற்கு ரஃபா நகரத்தில் இருந்து இடம்பெயர்ந்த பாலஸ்தீன மக்கள் தங்கியிருந்த முகாம் மீது இஸ்ரேலுடைய ஏவுகணைகளை வீசினார்கள். ஒரே ஒரு தாக்குதலில் நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் ஹமாஸை தான் கொன்னோம், வெறும் இருபத்தி நான்கு பேர் தான் ரஃபாவுல பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்கிறாரு. ஆனா அல் ஜசீரா தெளிவாக சொல்கிறது, ஒரு தாக்குதலிலேயே நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டார்கள். அதுபோன்று இந்த படுகொலையினுடைய கொடூரமான காட்சிகள் வெளிப்பட்டு உலக அளவுல கண்டனங்கள் எல்லாம் ஈர்க்கப்பட்டு ஐக்கிய நாடுகள் சபையே ரஃபா இந்த பூமியின் ஒரு நரகமாக மாறி இருக்கிறது, அவ்வளவு அநியாயம் ரஃபாவில் நடக்கிறது என்று ஐநா சொல்லுகிறது.
இவர் வந்து இல்லை இல்லையே அங்க நாங்க பொதுமக்களை கொல்லவே இல்லை என்று சொல்கிறார் என்று மிக துல்லியமாக நெத்தன்யாகுவின் மூஞ்சில அடிச்ச மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அல் ஜசீரா பதில் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் காசாவில் டூ பாயிண்ட் த்ரீ மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள். அதாவது இருபத்தி மூன்று லட்சம் மக்கள்ல பெரும்பாலான மக்கள் இப்போ யுத்தத்தினாலையும் இஸ்ரேலுடைய வெளியேற்ற உத்தரவுகள், ஒரு இடத்துல நிற்பாங்க, இங்கிருந்து வெளியேறுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, உடனே அந்த மக்கள் வெளியேற வேண்டியிருக்குது. இந்த மாதிரியான வெளியேற்ற உத்தரவுகள் காரணமாக எல்லாம் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் நகர ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு நிம்மதி இல்லாம போனது. மே மாதம் ஆறாம் தேதி முதல் புதன்கிழமை வரை, அதாவது நெத்தன்யாகு காங்கிரஸ்ல பேசுகிற அந்த டேட் வரைக்கும் ரஃபாவுல இருந்த பாடசாலைகள், அதே போன்று பாதுகாப்பான பகுதிகள் என்று இஸ்ரேல் எதையெல்லாம் சொல்லி சேஃப் ஜோன் என்று சொன்னாங்களோ அந்த சேஃப் ஜோன்ல எல்லாம் குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதிலே மொத்தமாக நாலாயிரத்தி முன்னூறு பேர் ரஃபாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று ஆதாரத்தோடு துல்லியமாக தெரிவித்திருக்கிறது அல் ஜசீராவினுடைய ஆய்வு பிரிவு. இது நெத்தன்யாகுக்குரிய அழகான பதிலாக அமெரிக்கர்களை பார்த்து காரி துப்புகிற அளவுக்கு இன்றைக்கு இதை வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் தன்னுடைய படைகளை ரஃபா நகரத்துக்குள் நுழைவதற்கு முன்பதாக ராக்கெட் தாக்குதல்களில் பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்தது என்கிற செய்திகளையும் அவங்க இன்னைக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி தொடர்ந்து அல் ஜசீரா சொல்லும் போது இந்த ஆயிரத்தி இருநூத்தி மூன்று பாலஸ்தீன போராளிகளை கொன்றதாக நெத்தன்யாகு சொல்றாரு, பயங்கரவாதிகள் என்று சொல்லி இவர்களை அவர் வர்ணிக்கிறார் என்று சொல்லிட்டு உண்மையிலேயே ஆயுத குழுக்களை சேர்ந்தவர்கள் என்ற அந்த கூற்று இருக்குதா இல்லையா, ஆயிரத்தி இருநூத்தி சொச்சம் பேர் கொல்லப்பட்டாங்க என்கிற விவகாரத்தை பொறுத்தவரையில இதற்கு எந்த விதமான சரிபார்ப்பும் கிடையாது, ஆதாரம் இல்லைன்ட்டாங்க. ஆயிரத்தி இருநூத்தி மூணு ஹமாஸ கொன்றவங்கிறாங்க, இதுக்கு என்ன எவிடன்ஸ் அல் ஜசீரா கேட்குது. நான் கேட்கல, நானாவது இங்க இருந்துட்டு கேட்கிறேன்னு நீங்க சொல்லிடலாம். அங்க இருக்கிற அல் ஜசீரா என்ன சொல்றாங்கன்னா ரஃபாவுல ஆயிரத்தி இருநூறு ஹமாஸ் படையை கொண்டதா சொல்றீங்களே எங்க? ஏன்னா ஒரு பாடியை கூட காட்ட மாட்டேங்கிறாங்க. ஹமாஸை கொண்டோம், பதிமூவாயிரம் பேரை கொண்டோம், பன்னெண்டாயிரம் பேரை கொண்டோம்ங்கிறாங்க. இவங்க தான் ஹமாஸ், இந்த இருக்குது இவர் ஹமாஸ் ஆளு, இவர் ஹமாஸ் ஆளு, இவர் அல் குதுசு, இவர் கஸ்ஸாம் பிரிகேடு, இவர் சலாஹுத்தீன் குரூப், இப்படி ஒன்று காட்டணுமா இல்லையா? எதையுமே அவங்க காட்டல என்று சொல்லி இது நெத்தன்யாகுவினுடைய தார்பாயில வடிகட்டின புழுகள் இது அப்படிங்கிறத மிக துல்லியமாக அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதே மாதிரி அடுத்ததாக நெத்தன்யாகு சொன்ன மிகப்பெரிய பொய் காங்கிரஸ்ல என்னன்னு கேட்டா, காசாவுக்குள்ள நாற்பதாயிரம் உதவி ட்ரக்குகளை நாங்கள் அனுப்பி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. காசாவுக்குள்ள நாற்பதாயிரம் உதவி ட்ரக், பன்னிரெண்டாயிரம் ட்ரக்குகள் இன்னும் வெளியில நிற்குது. அவர் என்ன சொல்றாருன்னா நாற்பதாயிரம் ட்ரக்குகளை நாங்கள் அனுப்பி இருக்கிறோம், இதுக்குள்ள அரை மில்லியன் டன் அளவுக்கு உணவுகள் இருக்கிறது. அதே மாதிரி காசாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரம் கலோரிகளுக்கு அதிகமாக கிடைக்கிற அளவுக்கு உண்டான உணவுகள் அதில் இருக்குது. காசாவில் பாலஸ்தீன மக்களுக்கு உணவு உணவு இல்லாமல் செத்து போறாங்க, மவுத்தாகிறாங்கிற செய்திகள் எல்லாம் உண்மையாக இருந்தா இஸ்ரேல் அதை தடுக்கிறதுனால அது நடக்கல, ஹமாஸ் வந்து அங்க இருக்கக்கூடிய உணவுகளை களவெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னா நெத்தன்யாகு காங்கிரஸ்ல சொல்றாரு, நாற்பதாயிரம் ட்ரக் அனுப்பியிருக்கிறாங்களா, ஹமாஸ் தான் உணவு அளவெடுக்குதே தவிர நாங்க அந்த மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான். ஏண்டா குண்டை போட்டு கொண்டு விட்டு நாங்க உணவும் கொடுத்தோம்னு சொல்லிச்சுன்னா எவனாவது ஒன்று மனிதாபிமானின்னு நினைப்பானா? இன்னைக்கு அந்தாலும் அதை சொல்றான். சொன்னதுக்கு அல் ஜசீரா இது உண்மையா பொய்யா என்பதை விவரிக்கிறார்கள். அந்த விவரிப்பை நீங்க பார்த்தாலே பார்க்குற எல்லாருக்கும் தெரியுங்க, இவ்வளவு துல்லியமாக சொல்கிறார்கள். ஏன் தெரியுமா? அந்த உண்மையில நீங்க பாருங்க, இந்த யுத்தத்தினுடைய தொடக்கத்தில் இருந்தே இஸ்ரேல் ஏற்கனவே தொடங்கும் போதே காசாவை முற்றுகை பண்ணிட்டாங்க, உள்ள யாரும் வர முடியாது என்று ஆக்கிவிட்டார்கள். அப்படி ஆக்கினதுக்கு பிறகு உணவு, தண்ணீர், மருந்துகள், எந்த ஒரு அத்தியாவசிய பொருட்களுக்கும் தடை விதிக்கப்பட்டது. எதுவுமே உள்ள வர முடியாத ஒரு நிலை உருவாகிடுச்சு. உலகளாவிய அளவுல இவங்களுக்கு எதிராக அழுத்தங்கள் தொடர்ந்து கொண்டிருந்தாலும், இதை தளர்த்துங்க என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருந்தாலும், ஐநாவும் அல் ஜசீராவினுடைய மற்ற சுயாதீன அமைப்புகள் எல்லோருமே உள்ள உட்கார்ந்துகிட்டு என்ன செஞ்சாங்கன்னா, நெத்தன்யாகு சொல்றது பொய் என்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்றாங்க, ஐநாவினுடைய டீம் வந்து பார்த்துட்டு இவன் சொல்ற மாதிரி உணவு உள்ள வரல, பச்சை பொய் நிரூபிச்சாங்க. அல் ஜசீராவினுடைய டீம் அங்கிருந்து லைவ் காட்டிக்கிட்டு இருக்குது இது பொய் என்று சொல்லி, மற்ற மற்ற டிவிகளும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இது பொய் என்று சொல்லி சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காசாவுக்குள்ள ஒரு நாளைக்கு ஐநூறு ட்ரக்கு உள்ள வந்து கொண்டிருந்தது, உணவு ட்ரக்குகள். ஒரு நாளைக்கு ஐநூறு ட்ரக்குன்னு சொன்னா இன்னைக்கு இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது நாள் இருக்கிறோம். இருநூத்தி தொண்ணூறு ரவுண்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா இருநூத்தி தொண்ணூறு நாட்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ட்ரக்குகள் உள்ளே வந்திருக்க வேண்டும். ஆனால் காசாவுல ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ட்ரக்குகள் வந்ததா என்று சொன்னால் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னு சொன்னா, நாங்க வந்து நாற்பதாயிரம் ட்ரக்குகளை உள்ள அனுப்பினோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அல் ஜசீரா மிக துல்லியமாக சொல்கிறது, உள்ளே வந்த ட்ரக்குகளுடைய மொத்த எண்ணிக்கை முப்பதாயிரத்தி அறுநூற்று முப்பது மட்டும்தான் என்று ஐநாவினுடைய அறிக்கை சொல்லுகிறது என்று ஆதாரத்தோடு காட்டுறாங்க. இது எங்க அறிக்கை இல்ல, ஐநாட அறிக்கை. அப்ப எவ்வளவு வந்திருக்கு? நாற்பதாயிரம் பொய் சொல்றான். வெறும் முப்பதாயிரம் ட்ரக்கு தான் உள்ள வந்திருக்குது. இது சராசரியாக ஒரு நாளைக்கு நூற்று நாலு ட்ரக் என்றுதான் அர்த்தமாகும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இவன் சொன்னது பொய்ங்கிறத நிறுவுறாங்க. சொல்லிட்டு கடைசியாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, காசா மக்களுக்கு தேவையான உணவுகள் இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் சொல்லுகிற இந்த பொய் எல்லாம் வந்து காசா முழுவதும் பஞ்சம் பரவி இருக்குன்னு சொல்லி ஐநாவினுடைய நிபுணர்கள் அறிவித்ததுக்கே மாற்றமாக இருக்குது. ஐநா தெளிவா சொல்லிட்டாங்க, காசா முழுக்க பஞ்சத்தில் இருக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு? இல்ல இல்ல நல்ல செல்வ செழிப்போட இருக்கிறாங்க அப்படின்னு. இது என்னன்னா, இந்த அமெரிக்காக்காரனையும் இவ்வளவு முட்டாளாக்க முடியுமா என்றெல்லாம் யோசிக்காதீங்க. அவன் ஆல்ரெடி முட்டா பையங்கிறதுனால தான் இவன் போய் பேசிக்கிட்டு இருக்கிறான். அவனை முட்டாள நம்ம என்னன்னா, அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை பேருமே ஐன்ஸ்டீன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை பேரும் அப்துல் கலாம் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை பேருமே பெரிய பெரிய அறிவாளிகள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். காங்கிரஸ்ல இருக்கிறவன் மடப்பையங்கிறது தெரியுதா இல்லையா? இவ்வளவு பொய்ய சொல்றான். ஆனா அல் ஜசீரா மிக துல்லியமாக நாற்பதாயிரம் சொல்லும் போது அல் ஜசீரா வேணும்னா இல்ல இல்ல பத்தாயிரம் ட்ரக்கு தான் உள்ள போயிருக்குன்னு கூட சொல்லலாம்ல. அப்படி சொல்லாம தெளிவாகவே சொல்றாங்க, முப்பதாயிரத்தி சம்திங் இவ்வளவு உள்ள போயிருக்குது, இது ஐநாவினுடைய அறிக்கை என்று சுட்டிக்காட்டி மிக தெளிவாக என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இவர்கள் சொல்வது பொய். எனவே காசாவுக்குள்ளே ஐந்து மடங்கு உள்ள போக வேண்டிய ட்ரக்குகள்ல ஒரே ஒரு மடங்கு தான் உள்ளே போயிருக்கிறது. இதுவும் காங்கிரஸிலே அவர் சொன்ன பொய் என்பதை மிக கஷ்டப்பட்டு இஸ்ரேலில் இருந்து கிளம்பி அவன்கிட்ட நடக்குமா இது பிரச்சனையாகுமான்னு பயந்து பயந்து காங்கிரஸ் வரைக்கும் போய் அங்கே போய் இவன் பேசினதை பொய்ங்கிறத அவன் பேசி கொஞ்ச நேரத்தில் அடிச்சு நொறுக்கி விட்டாங்க. அல்லாஹ்வுடைய உதவியில அவருடைய பொய் வேகமாக பரவுவதற்கு முன்பதாக அல் ஜசீராவினுடைய உண்மை வேகமாக பரவிவிட்டது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் பற்றி அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி இந்த பின்னாடி பாருங்களேன், அவர் அமெரிக்காவுக்கு போகும்போது இங்க இருக்கக்கூடிய மக்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய போர்டை பாருங்க, அரெஸ்ட் this criminal, இந்த கிரிமினலை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க பாருங்க, இரத்த கரை படிந்த நெத்தன்யாகுனுடைய காட்சிகள் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகைக்கு முன்பதாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் அவனை எவ்வளவு கேலியாக கிண்டலாக செய்து வைத்திருக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. இப்படி என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, அங்க இருக்கக்கூடியவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துகிற நிலை வந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது தான் அவர் என்ன நெத்தன்யாகு காங்கிரஸ்ல என்ன சொல்றாருன்னு கேட்டா, அமெரிக்காவில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களுக்கு ஈரான் நிதி உதவி செய்கிறது. பொதுவாகவே எது செஞ்சாலும் ஈரானுங்கிறது அரபு நாடுகள், ஏன்னா அவன் தான் காசாக்கு ஆதரவாக இருக்கிறானுங்கிறதுனால உடனடியாக என்னன்னா ஈரான் தான் இதை பண்ணுது அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகுவும் சொல்லிடுவாரு, அங்க இருக்கக்கூடியவங்களையும் சொல்லிடுவாங்க. அந்த அடிப்படையில் என்ன சொல்றாருன்னா, ஈரான் வந்து அமெரிக்காவில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டம் நடத்துறதுக்கு நிதி உதவி செய்து. ஒரு சாதாரண மனுஷனுக்கே புரியும், அமெரிக்காவில் ஈரான் நிதி உதவி செஞ்சா அமெரிக்காவினுடைய உளவுத்துறை வந்து அவனை சும்மா தான் விட்டுருமா? அதை எடுக்கிறவனை சும்மா விட்டுருமா? இது கூட தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறான்னா ஏமாத்துறதுக்காக சொல்லி பார்த்தாரு, அது மொக்கையாகுது. எப்படி மொக்கையாகுதுங்கிறத பாருங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஈரான் நிதி உதவி செய்து ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது என்கிறது அமெரிக்க தேசிய உளவுத்துறையினுடைய டிரெக்டரே என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னா அண்மையில் அறிவிச்சிட்டாரு அப்படிங்கிறாரு. என்ன ஆதாரம் சொல்றாரு? ஈரான் பணம் கொடுக்குது ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு என்று அமெரிக்காவினுடைய தேசிய உளவுத்துறையினுடைய National சிஐடி குரூப் இருக்கிறாங்களா இல்லையா, உளவுத்துறை, அந்த உளவுத்துறையினுடைய இன்டெலிஜென்ஸினுடைய டிரெக்டரே இப்படி சொல்லி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. எங்களுக்கு தெரிந்த விதத்தில் இந்த கட்டிடத்துக்கு வெளியில நடக்கிற ஆர்ப்பாட்டத்தில் கூட இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களுக்கு ஈரான் உதவி செய்யுது. எதுக்கு? இந்த போர்டை வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி கையை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஈரான் உதவி செய்தான். அதுதான் அவர் சொல்றாரு. இது என்ன, அவர் அவர் உரையாற்றி கொண்டிருக்கும் போது வெளியில் ஆர்ப்பாட்டம் நடக்குது, அதைத்தான் சொல்றாரு. இதுக்கும் அவங்க உதவி பண்றாங்க என்று சொல்லிட்டு, யார் உதவி பண்றாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க யாரு? ஓரின சேர்க்கையாளர்களை தூக்கு தண்டனை வழங்குகிறார்கள். அவங்க தான் வந்து காசு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அண்டா ஓரின எந்த அளவுக்கு கீழே இறங்கிட்டான் பாத்தீங்களா? ஓரின சேர்க்கை செய்கிறவர்களை தம் பக்கம் இழுத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஈரான் மேல குறை சொல்லணுங்கிறதுக்காக இப்படி பேசுறான். அது மட்டும் இல்லாம ஈரான் யார் தெரியுமா, தலைமுடியை மறைக்கலங்கிறதுக்காக பெண்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தவர்கள் அப்படின்றெல்லாம் ஈரான் மேல பிளேம் பண்ணி என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த மாதிரியான கொடுங்கோன்மையானவர்களை தான் புகழ்ந்து பேசி நீங்க வந்து நிதியுதவிகளை பெற்றுக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அதிகாரப்பூர்வமாக ஈரானுடைய ரொம்ப வாண்டட் முட்டாள்களாக மாறி இருக்கிறீர்கள் என்று யாருக்கு சொல்றான்னு கேட்டா அமெரிக்காவில் இருக்கிறார்களுக்கு சொல்றாரு. அதுக்கு அல் ஜசீரா மிக அழகாக பதில் சொல்கிறது. என்ன பதில் சொல்லுதுன்னு கேட்டா, ஈரான் அங்கிருக்கக்கூடிய போராட்டக்காரர்களுக்கு நிதியுதவி செய்கிறது என்பதற்கு நெத்தன்யாகு எந்த ஆதாரத்தையும் சமர்ப்பிக்கவில்லை. ஃபர்ஸ்ட் விஷயம், அதுக்கு எந்த ஆதாரத்தையும் நெத்தன்யாகு கொடுக்கல. ரெண்டாவது, ஜூலை பத்தாம் தேதி அன்று அமெரிக்காவினுடைய தேசிய உளவுத்துறையின் இயக்குனர் அவ்ரிஸ் ஹைன்ஸ், இவர் தான் அவர் சொன்னவர், தேசிய உளவுத்துறையினுடைய டிரெக்டர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னார்ல, அது என்ன சொன்னாருங்கிறத அழகாக எடுத்து அல் ஜசீரா சொல்லுகிறது. என்னன்னா, ஜூலை பத்தாம் தேதி டேட்டோட சொல்றாங்க. ஒரு நாட்டு பிரதமர் போய் முக்கத்தனமா பேசுறான், அல் ஜசீரா டேட்டோட பதில் சொல்லுது. ஜூலை பத்தாம் தேதி அமெரிக்காவுடைய தேசிய இன்டர்நேஷனல் இன்டெலிஜென்ஸ் யூனிட்டினுடைய டிரெக்டர் எவ்ரிஸ் ஹைன்ஸ்ங்கிறவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அந்த அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, நவம்பர்ல அமெரிக்காவில் தேர்தல் நடக்குது, இந்த தேர்தலுக்கு முன்பதாக ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும்னு சொல்லி ஈரான் அரசாங்கம் ரகசியமாக அமெரிக்காவில் எதிர்ப்புகளை ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்குது என்று சொன்னார். நவம்பர்ல எலெக்ஷன் நடக்க இருக்குது. எலெக்ஷனை குழப்புற மாதிரி சில வேலைகளை ஈரான் கவர்மெண்ட் செய்யுது. வெளிநாட்டு விவகாரங்கள்ல செல்வாக்கு செலுத்துகிற முயற்சியில ஈரான் வந்து முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. பொதுவா இந்த இன்னொரு நாட்டுக்குள்ள போய் குழப்பம் செய்கிற வேலையெல்லாம் யார் செய்வான்னா அமெரிக்காக்காரன் தான் செய்வான். அவனுடைய உளவு இன்டெலிஜென்ஸ் யூனிட்டை போட்டு ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு குழப்பத்தை உண்டாக்குறது, காசை கொடுக்கறது, அது மாதிரி செய்வாங்க. அதே மாதிரி இஸ்ரேல்காரன் செஞ்சுக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ அமெரிக்காவை என்ன சொல்லுதுன்னு கேட்டால், நாங்கள் மலமலை இப்படி செஞ்சுக்கிட்டு இருப்போம்னு பார்த்தா எங்க நாட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குற வேலையை இப்போ ஈரான் செய்கிறது. ஏன்னா அவ்வளவு வலுவாயிட்டான்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கிறங்க. ஈரானுடைய அல் அக்ஸா அல் குதுஸ் என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. அவங்க வந்து எப்படி அமெரிக்காவினுடைய எஃப்பிஐ உள்நாட்டுக்கும் வெளிநாட்டுக்கும் வேற பிரிவை வச்சிருக்கிறானோ, சிஐஏ வச்சிருக்கிறானோ, அதே மாதிரி இஸ்ரேல் எப்படி உள்நாட்டுக்குள்ள ஷின்பத்துன்னு வச்சுக்கிட்டு உளவு பிரிவை வச்சுக்கிட்டு வெளிநாடுகளை கண்காணிக்கிறதுக்காக வேண்டி மொசாதை வச்சிருக்கிறாங்களோ, இந்த மாதிரி இப்ப இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களும் ராவை வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி உளவு பிரிவுகளை வெளிநாடுகளை கண்காணிக்கிறதுக்கு ஒவ்வொரு நாடு வச்சிருக்கிற மாதிரி அரபு நாடுகள்லேயே இன்னொரு நாட்டை கண்காணிக்கிறதுக்கு உளவு பிரிவை நிறுவியிருக்கக்கூடிய ஒரே நாடு யாருன்னு கேட்டா ஈரான் மட்டும்தான். அவர்களுடைய உள்நாட்டுக்குள்ளதான் ஐஆர்ஜிஎஃப் இருக்கிறாங்க, ஐஆர்ஜிசி இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு கேட்டால் உள்நாட்டுக்குள்ள உளவுகளை பார்க்குற அந்த மாதிரி வேலைகளுக்கு சில தேவைகள் வந்தால் வெளிநாட்டுக்கும் அட்டாக் பண்ணுவாங்க. இஸ்ரேலுக்கு அவங்க தான் அடிச்சாங்க, அதுக்கு அவங்க உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். நேரடியாக கொமைனியினுடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் அல் அக்ஸா என்ற ஒரு யூனிட்டே வச்சிருக்கிறாங்க. அவங்க யாருன்னு கேட்டா தேவையான நாடுகளுக்குள்ள உளவு பார்க்கக்கூடிய வேலையை செய்கிற ஈரானுடைய யூனிட். அதைத்தான் இவர் சொல்றாரு. இப்ப அமெரிக்காவுக்குள்ளே வேலையை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லித்தான் ஹைன்ஸ் வந்து சொன்னாரே தவிர நிதியுதவி ஈரான் செய்கிறது என்று எந்த இடத்திலும் அவர் சொல்லல. அவர் இதைத்தான் சொன்னாரு. அது தேர்தலை நோக்கி தேர்தலுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குறதுக்கு ஈரான் ட்ரை பண்ணுதுன்னு சொன்னாரே தவிர காசா விவகாரத்துக்கு சம்பந்தப்பட்டவர் எந்த ஒன்றையுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதத்திலிருந்து அமெரிக்காவில் பல யூனிவர்சிட்டிகளில் ஆர்ப்பாட்டங்கள் நடந்த நடத்தப்பட்டது. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தில் நியூயார்க் போலீசார் பல பேரை கைது பண்ணினாங்க. இதில் எங்கேயுமே ஈரான் சம்பந்தப்பட்டதாக எந்த விதமான பதிவுகளும் இல்லை. சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சா? அடுத்த கட்டம் அவுட் ஆயிடுச்சா? பச்சை பொய்யம் புழுகன் ஆயிடுச்சா? இங்க இவங்களை எப்படி இந்த உலகம் நம் நாங்கள் யூதர்கள், நாங்கள் ஜியோனிஸ்டுகள், நாங்கெல்லாம் எப்படி தெரியுமா? இப்ப எப்படி தெரியுமா? உலகமாக பொய்யனும், கடஞ்செடுத்த பொய்யனுவ, தார்பாயில வடிகட்டின பொய்யனுவ, இவனுவல மாதிரி கடல் அளவு புழுகனுகள் எவனுமே இருக்க முடியாது. இதுக்கு பிறகு என்ன சொல்லணும்னா பொய்யம் புழுகன்லாம் சொல்லாதீங்க. பொய் சொல்றவனுக்கு நெத்தனியாகும்னு சொன்னா போதும். ஒருத்தன் பொய் பேசுறான்னு வைங்களேன், எச் ராஜாவை சொல்லுவாங்களே முந்தி, எச் ராஜா மாதிரி பேசுறான் அப்படின்னு மாதிரி. இப்ப என்ன சொல்லிடலாம், நெத்தனியாகு மாதிரி பேசுறான் அப்படின்னு பொய் சொல்றவனுக்கு சொல்லிடலாம். அவ்வளவு பொய்யை இவன் சொல்லியிருக்கிறான்னு அர்த்தம். அதே மாதிரி என்ன சொல்றாரு கேட்டா, இந்த பொதுமக்கள் மீதான தாக்குதல் பற்றி பேசியிருக்கிறாரு. அதுல நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, ஐசிசி என்கிற சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் இஸ்ரேல் பொதுமக்களை குறிவைப்பதாக குற்றம் சாட்டுகிறது. குற்றம் சாட்டுதான், ஹை கோர்ட் தெளிவா சொல்லுது நீ செஞ்சிருக்கிற என்று சொல்லி ஆதாரத்தோட சொல்லியிருக்கா, ஆனா குற்றம் சாட்டுகிறது என்று சொல்லிட்டு கடவுளுடைய பசுமையான பூமியில எப்படி நாங்க அதை பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. பலஸ்தீனுங்கிறது கடவுளுடைய பூமியா, அதுல நாங்க இப்படி எல்லாம் பண்ணுவோமா அப்படிங்கிறாரு. அப்ப நாற்பதாயிரம் பேரை கொன்றது வந்து கடவுளுடைய பசுமையான பூமியில அதை கொல்லலாமா? அப்ப இவ்வளவு அநியாயம் பண்ணலாமா? அது பின்னாடி வரும். அவர் சொல்றாரு, நாங்க அப்படி பண்ணுவோமா, நாங்க புனித பூமியா இல்ல அதை நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ராணுவம் வந்து மில்லியன் கணக்கான நோட்டீஸை போடுது, மேலே இருந்து மில்லியன் கணக்கான எஸ்எம்எஸ் அனுப்புறோம் நாங்க, பலஸ்தீன குடிமக்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்திருக்க கூடாதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணி அவசரமா போங்க அந்த இடத்துக்கு அட்டாக் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் நாங்க அட்டாக் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே நேரத்தில் எந்த விதமான நாங்க பொதுமக்களை பாதுகாக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளையும் பண்ணினாலும் அதை மீறி பொதுமக்களை அழிப்பதை ஹமாஸ் தான் செய்கிறது. இப்படி ஒரு பொய்யனை உலகத்துல எங்கேயாவது பார்த்திருக்கிறீங்களா? தன்னுடைய நாட்டை சுதந்திரம் எடுக்கணுங்கிறதுக்கு ஹமாஸ் போராடுது. ஆனா காங்கிரஸ்ல போய் உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றான்னு கேட்டா, ஹமாஸ் தான் காசாவுல மக்களை கொல்றாங்களே தவிர நாங்க நோட்டீஸ் போடுறோம். எதுக்கு நோட்டீஸ் போட நீ? எதுக்கு நோட்டீஸ் போட்டாங்கன்னா, யஹியா சின்வாரை கண்டால் சொல்லுங்கள், முகமது தைஃபை கண்டால் சொல்லுங்கள், இதுக்கு போட்டான். பொதுமக்களை நீ காப்பாத்தினியா? பொதுமக்கள் நாற்பதாயிரம் பேரை கொன்று குவிச்சிட்டு இதை அவன் சொல்லலாமா? இப்படி சொல்லுறாரு. சொன்னதுக்கு பிறகு இது உண்மையா என்று சொல்லி அல் ஜசீரா சொல்லுகிறது. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திங்கட்கிழமை வரைக்கும் உள்ள நிலவரத்தின்படி இஸ்ரேலிய ராணுவம் காசாவில் வந்து எண்பத்தி மூணு சதவீதமான பகுதிகளை பாதுகாப்பற்ற இடமாக ஆக்கிவிட்டது. நோட்டீஸ் போட்டோம் மக்களை காப்பாத்தினோம்னு சொல்றீங்களே, காசாவில் எண்பது சதவீதமான பகுதிகளில் மக்கள் வாழவே முடியாது. வெறும் பதினேழு சதவீதமான பகுதிகள் தான் பேலன்ஸ் இருக்குது. அவ்வளவு அழிவுகளை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஐநாவினுடைய அறிக்கை பிரகாரம் அந்த பகுதிகள் எல்லாம் போக முடியாத மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. யாருமே அங்க போக முடியாது என்ற நிலை உருவாகி இருக்கிறது என்று சொல்லிட்டு தெற்கு காசா, ஹான் யூனுஸ், ரஃபா மாதிரியான பகுதிகளில் பாதுகாப்பு வலயங்கள் எல்லாமே சுருங்கி வருகிறது. அங்க அந்த பகுதியில் இவங்க தாக்குதல் நடத்துறதுனால எந்த எந்த விதமான பாதுகாப்பு பகுதிகளும் அங்கே இல்லை என்பதை ஐநாவே உறுதிப்படுத்துகிறது என்கிற செய்தியில சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலுடைய உத்தரவு காரணமாக தங்களுடைய வீடுகளை காலி செய்துவிட்டு பொதுமக்கள் பலமுறை வெளியேறுகிறார்கள். வெளியேறுகிற பொதுமக்கள் மீதும் இவங்க தாக்குதல் நடத்துறாங்க என்று சொல்லி ஆதாரத்தோடு அதை சொல்றது மட்டுமல்லாம செவ்வாய்க்கிழமை மட்டும் ஹான் யூனுஸ்ல இருந்து நாலு லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள், அகதிகளாகி இருக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை மட்டும் நாலு லட்சம் மக்கள் அகதிகளாகி இருக்கிறாங்க. அவங்க மீதும் தொடர்ச்சியான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி கொண்டு வருகிறது. பொதுமக்கள் எந்த பகுதிகளிலிருந்து வெளியேறணும் அல்லது எங்கு போகணுங்கிறதை எல்லாம் அவர்களுக்கு பார்ப்பதற்கு கூட டைம் கிடையாது. தொடர்ந்து இங்கிருந்து அங்க போனா அங்க அடிக்கிறான், அங்கிருந்து இங்க வந்தா இங்க அடிக்கிறான், எங்கேயுமே நிற்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இங்க இருந்து போங்கன்னு சொல்லிட்டு போகிறவங்க மேலேயே அட்டாக் பண்றாங்கன்னு சொல்லி ஐநாவே சொல்லி இருக்குதுடா பாத்துக்கடான்னு சொல்லி எடுத்து ஐநாவினுடைய அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது அல் ஜசீரா. அதை தொடர்ந்து அல் ஜசீரா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, டிசம்பர்ல முற்றுகையிடப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் கடுமையான தாக்குதல்கள் நடந்து வந்தது. இந்த தாக்குதல்களில் நிறைய இடங்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா ஊமை குண்டுகளை போட்டார்கள் அப்படிங்கிறான். டம் பம்ப்ஸ் சொல்லி சொல்லுவாங்க. இது இதுக்கு சொல்றது என்னன்னா இலக்கு தெரியாத குண்டுகள் அப்படிம்பாங்க. அல் ஜசீரா என்ன சொல்றாங்கன்னா, இந்த இலக்கு தெரியாத குண்டுகள்னா ஒரு இடத்தை அட்டாக் பண்ண போறோம்னு அடிக்கிறதுக்கு பேரு இலக்கு தெரியாத குண்டுகள். ஆனா இலக்கு தெரியாத குண்டுகள் ஊமை குண்டுகள் என்ன அர்த்தம்னு கேட்டா, அவன் பாட்டுக்கு விமானத்துல வந்து எங்கெல்லாம் போடணுமோ அங்கெல்லாம் போடுவான், அது எங்கெல்லாம் போய் வெடிக்கணுமோ இடம் தெரியாம போய் போய் வெடி, இந்த இடம் அந்த இடம்ன்றது இல்ல, வேண்டிய இடத்துல போடுவாங்க. காசாவுல போடப்பட்ட குண்டுகளில் பாதிக்கு மேல இப்படிப்பட்ட ஊமை குண்டுகள்ங்கிறாங்க. ஊமை குண்டுன்னு சொன்னா இதுதான் அர்த்தம். மேல விமானம் வரும், விமானம் போகிற போக்கில் நீங்க பார்த்துருப்பீங்களா, அப்படி குண்டை போட்டுக்கிட்டே போவான். சினிமா படங்கள் எல்லாம் காட்டுவாங்கல்ல, அது மாதிரி என்னன்னு கேட்டால் அப்படி குண்டை போட்டுக்கிட்டே போவான். அது எங்கே போயினாலும் பள்ளியில் வெடிக்கும், கோவிலில் வெடிக்கும், அல்லது பாடசாலைகளில் வெடிக்கும், பொதுமக்கள் இருக்கிற இடத்துல வெடிக்கும். அதெல்லாம் அவனுக்கு கணக்கில்லை. இந்த மாதிரி குண்டுகள் தான் பாதிக்கு மேலே போட்டிருக்கிறாங்க என்று சொல்லியும், வெள்ளை கொடிகளை ஏந்திக்கிட்டு வந்த நிராயுதபாணியான பொதுமக்கள் மீதே இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்பதையும் ஐநாவினுடைய அறிக்கையே சொல்லி இருக்கிறது என்பதை அழகாக நிறுவி இருக்கிறது இந்த அல் ஜசீராவினுடைய அறிக்கை. அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஜூன் மாதத்துக்குள்ளாக ஐநா இன்னொரு அறிக்கையை வெளியிட்டது. அதுல காசாவில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஆறு சதவீதத்துக்கு அதிகமான பாடசாலைகளை மொத்தமாக அழிச்சிட்டாங்க, அதை திரும்ப கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வேண்டி இருக்கிறது என்பது மட்டுமல்லாமல், பாலஸ்தீன அதிகாரிகளுடைய கூற்று பிரகாரம் அக்டோபர் ஏழு முதல் ஜூலை மூன்று வரைக்கும் எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மாணவர்கள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அறிக்கையையும் இன்றைக்கு அல் ஜசீரா சுட்டி காட்டியிருக்கிறது. இங்க பாருங்க, அங்க ஜூ அதாவது அக்டோபர் செவன்த்ல இருந்து எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மாணவர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்க்ல நூறு மாணவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலே டீச்சர்ஸ்மார் நானூற்றி தொண்ணூத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஸ்கூல்ஸ் முன்னூத்தி ஐம்பத்தி மூணு அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி யூஎன்ஆர்டபிள்யூஏ நடத்தப்படுகிற ஸ்கூல்கள் அறுபத்தி ஐந்து அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஸ்கூலுக்குள்ள படிக்க பாடசாலை கல்வியை இழந்த மாணவர்கள் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்கிறாங்க என்று சொல்லிட்டு இவ்வளவு பட்டியலையும் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இவ்வளவு அநியாயத்தை நீங்க பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நெத்தன்யாவுக்கு செருப்ப கலட்டி மூஞ்சில மலா பலார் பலார்னு அடிச்ச மாதிரி ஆதாரத்தோடு சொல்லி இருக்கிறார்கள். அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, போர் நிறுத்த பேச்சுவார்த்தை, யுத்த நிறுத்தம் சம்பந்தமாக நெத்தன்யாகு பேசுறாரு. பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஹமாஸ் சரணடைந்து ஆயுதங்களை எல்லாம் ஒப்படைச்சு பணைய கைதிகள் அத்தனை பேரையும் திருப்பி அனுப்பினாங்கன்னு சொன்னா காசாவுல நாளைக்கே யுத்தம் முடிஞ்சிரும். காசாவுல யுத்தத்தை முடிக்கணுமா, ஹமாஸ் சரணடையணுமா, பணைய கைதிகளை விடுதலை பண்ணணுமா, ஆயுதங்களை எல்லாம் ஒப்படைக்கணுமா? ஒப்படைச்சா நாளைக்கு அது முடிஞ்சிரும். அவங்க அப்படி செய்யலைன்னு சொன்னா நாங்க வந்து ஹமாஸை அழித்து காசாவில் ஹமாஸினுடைய ஆட்சியை இல்லாமலாக்கி எங்களுடைய பணைய கைதிகளை நாங்கள் மீட்டு கொண்டு வருகிற வரைக்கும் யுத்தம் தொடரும் அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு காங்கிரஸ்ல சொல்றாரு. இது உண்மையா என்பதை அழகாக நிறுவுகிறது அல் ஜசீரா. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஹமாஸ் அழிக்கப்படுகிற வரை போருக்கு முடிவு கட்டும் எந்த ஒப்பந்தத்திற்கும் நான் உடன்பட மாட்டேன் என்று நெத்தன்யாகு மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டுகிறார். நெத்தன்யாகு என்ன சொல்றாரு, ஹமாஸ் வந்து சரணடைகிற வரைக்கும், ஹமாஸ் அழிக்கிற வரைக்கும் நான் வந்து யுத்தத்தை நிறுத்த மாட்டேன்னு சொல்றாரு. ஆனால் அவர்களுடைய ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர், இஸ்ரேல் ராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி மிக தெளிவாக என்ன சொல்லிட்டாருன்னு சொன்னா, ஹமாஸை அழிக்கிற என்கிற இலக்கை அடையவே முடியாதுன்ட்டாரு. அல் ஜசீரா ஆதாரத்தோட சொல்றாங்க. இவர் ஹமாஸை அழித்து விட்டுத்தான் முடிப்போம்ங்கிறாரு. ஆனா ஹமாஸை எங்களால் அழிக்க முடியாதுன்னு சொல்லி இவன் மைக்குக்கு முன்னுக்கு கத்துறான். யதார்த்தமாக களத்தில் நின்று யுத்தம் பண்றவன் என்ன சொல்றான்னு கேட்டா, ஹமாஸை அழிக்க முடியாதுன்ட்டாங்க. அப்ப ஹமாஸ் அழிக்க முடியாதுன்னு ராணுவம் சொல்லும் போது நீ எப்படி அழிப்ப அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அடுத்த கேள்வி அவங்க சொல்லிட்டு தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, பல ஆண்டுகளாக பல சந்தர்ப்பங்கள்ல ஹமாஸ் என்ன பண்ணினாங்கன்னு கேட்டா, பல ஒப்பந்தங்களுக்கு வந்தாங்க. இந்த ஒப்பந்தங்களை எல்லாம் இஸ்ரேல் தான் மீறி இருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் இந்த நீண்ட கால ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் தயாராக இருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இடைக்கால போர் நிறுத்தத்துக்கு வரமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும், இதுதான் அவர் அங்க பேசின பேச்சுக்களும் அதற்குரிய பதில்களும். எனவே அவர் சொன்னதுல ஒன்று ரெண்டாவது உண்மை இருக்கும்னு நினைச்சிடாதீங்க, அத்தனையும் பச்சை பொய் என்பதை அழகாக துல்லியமாக ஆதாரத்தோடு அல் ஜசீராவினுடைய ஆய்வு பிரிவு நிரூபித்திருக்கிறது. அதற்குரிய ஆதாரமாக வீடியோவையும் அவங்க தனியாக வெளியிட்டிருக்கிறாங்க, ஆதாரங்களையும் தனியாக வெளியிட்டிருக்கிறாங்க. மேலதிகமாக தெரிகிறவங்க அல் ஜசீராவினுடைய பக்கங்களில் சென்று அதை பார்த்து கொள்ளவும் முடியும். இவ்வளவு துல்லியமான ஒரு பொய்யை கட்டமைச்சு ஒரு நாட்டினுடைய பிரதமர் போய் அமெரிக்காவினுடைய காங்கிரஸ்ல போய் பேசியிருக்கான் பாருங்களேன்.
எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னன்னா அட்டையை தூக்கி மெத்தையில வச்சாலே அது குப்பைக்கு தான் போகும். இவன் ஒரு அட்டை, இவனை தூக்கி காங்கிரஸ்ல கொண்டு போய் வச்சாலே அவன் பச்சை பொய்யத்தான் சொல்லுவான். அவன்கிட்ட உண்மையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது என்பதை மிக துல்லியமாக இன்றைக்கு அல் ஜசீரா சொல்லி இருக்கிறது.